Karthigai Deepam சீரியலோட டுடே ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே ஸ்பெஷல் ரெண்டு மணி நேரம் ஒளிபரப்பு செய்ய போகிறாங்க. ஸோ அதுக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த ஒரு குட்டி ப்ரோமோ ஆனது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் செமையாக வந்து மாஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த நியூ இயர் கண்டிப்பாக ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நியூ இயராக இருக்க போகுது எல்லாருக்குமே. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ரிவ்யூ தான் இது. ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சிவனாண்டி அவங்களுடைய சித்தி வந்து சவால் விடுறாங்க கோவிலில். இந்த சிலம்ப போட்டியில் கண்டிப்பாக எங்களுடைய ஆள் தான் ஜெயிப்பான், கண்டிப்பாக சிவனாண்டிக்கு தான் வந்து இந்த கோவிலில் முதல் மரியாதை நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சாமுண்டீஸ்வரி அதெல்லாம் முறியடித்து நான் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பேன், இந்த முதல் மரியாதை எனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சிவனாண்டி சித்தி அவங்க ஏற்பாடு பண்ண ஆள் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வச்ச ஆள் வந்து ஜெ தோக்கடிச்சு சிவனாண்டி கூட்டி வந்த அந்த ஆள் வந்து ஜெயிச்சிடுறான். அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. உங்கள் ஆளை என் கூட மோத சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் சிலம்ப போட்டியில் ரொம்பவே சூப்பராக வந்து சிலம்பம் சுற்றுவார். கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிலம்பம் சண்டை போட்டு கார்த்திக் வந்து வின் பண்ணிடுறாங்க. அந்த மரியாதையும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கே வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம கார்த்திக் செய்கிறாங்க.